மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்முடைய அன்றாட அனுபவத்திலே அரசு சார்ந்த நிறுவனங்கள் மற்றும் தனியார் சார்ந்த நிறுவனங்களிலே மேலாளர்களாக ஒரு சிலர்கள் உயர்ந்து நின்று மிகச்சிறந்தவர்கள் என்று பெயர் பெற்றிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நண்பர்களே, எப்படி ஒரு சிறந்த மேலாளராக திகழ்வது அல்லது உருவாவது என்பதுதான் இன்று நம்முடைய சிந்தனை. வழக்கமாக நாம் என்ன நினைக்கிறோம்? நிர்வாகம் என்பது நமது அதிகாரத்தை மற்றவர்கள் மீது திணித்து நான் நினைத்ததை அங்கே நடக்கச் செய்வது என்று. நண்பர்களே, இது மிகவும் தவறானது. மாறாக ஒரு மிகச்சிறந்த மேலாளராக ஒருவர் உருவாக வேண்டும் என்றால் தன்னோடு பணி செய்கின்றவர்களுடைய மற்ற பணியாளர்களுடைய திறமையை அவர்கள் வெளிக்கொணர தூண்டுகோலாய் இருக்கும்போது, மற்றவர்கள் திறமையை வெளிப்பட நாம் உதவி செய்யும் போது அங்கே வருகின்ற விளைவு மிகச்சிறந்ததாக இருக்கும். அது பணியாளர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், நிறுவனத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே யார் ஒரு வெற்றியான மேலாளர், சிறந்த மேலாளர் என்றால் நம்முடைய அதிகாரத்தை மற்றவர்கள் மீது திணிப்பவர்கள் அல்ல, மாறாக மற்றவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு தூண்டுகோலாக இருந்து திறமையோடு அவர்களை தூண்டி விடுகின்றவர்கள், அவர்கள்தான் வெற்றியின் மனிதர்கள், வெற்றியை மற்றவர்களுக்கு கொண்டு வருகின்ற மனிதர்கள். அத்தகைய வெற்றி மனிதர்களாக நாமும் திகழ்வோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.